மக்களுக்கு எதிரான, மக்கள் விரோதமாக என்ன என்ன இதெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக தொண்டர்களுடைய விருப்பத்துக்கு மாறாகவே இவங்க வந்து உதயநிதி கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. இது யாருமே ஏத்துக்கக்கூடிய விஷயமாக இல்லை. அண்ணா திமுக வந்து எங்கேயாவது டெபாசிட் இழக்கும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? 7 தொகுதியில டெபாசிட் இழந்தது. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வந்து அண்ணா திமுக 4வது இடத்துக்கு போச்சு. யாராவது இதை கணிக்க முடிஞ்சதா யாராலையும்? அண்ணா திமுக ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுக வந்து சும்மா பில்டப் மட்டும் தான் இருக்கும், பேஸ்மெண்டே இருக்காது. ஓட்டு சதவீதம் போன எலெக்ஷன்ல திமுகவுக்கு 6% ஓட்டு கீழே இறங்கிட்டு சார். 1996 நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் 2 தொகுதியில நின்னாங்க. குடம் கொடுத்தாங்க, வெள்ளி கொலுசு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, என்ன என்ன உண்டுமோ அவ்வளோத்தையும் கொடுத்தாங்க ஓட்டுக்கு. அந்த மாதிரி 2 இடத்துலையும் தோல்வியை சந்திச்சு மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வீடு குடிகாரன், வீட்டுக்கு ஒரு விதவை திட்டத்தை அமல்படுத்தினதே திமுக தான். சமீபத்தில் பெய்த மழையில வந்து சாத்தனூர் அணையை கண்ணா பின்னாடி திறந்து விட்டு சரியான முறையாக திறந்து விடாம அதை இஷ்டத்துக்கு இவங்களாவது அதை முன்னறிவிப்பெல்லாம் சரியா கொடுக்காம திறந்து விட்டதன் மூலமாக பல லட்சம் மக்கள் குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. பல இடங்கள்ல அமைச்சர்கள் எல்லாம் துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எம்எல்ஏக்கள்லாம் ஏமாத்திரம் திவால் ஆகுங்கிறத ஏற்கனவே annamalai முன்னாடியே சொல்லிட்டார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் போட முடியாத அளவுக்கு தமிழக அரசு போய் நிற்கும் அப்படின்னு சொன்னார். 9 லட்சம் கோடிக்கு கடன் தமிழகத்துல போகுது அப்படின்னா அது என்ன, எங்க போய் நிற்கும் தமிழகம்? திவால் தான். 16 கோடியில கட்டின பாலம் 3 மாசத்துல காணாம போயிட்டு. தமிழகம் சுத்தமாக மீண்டும் காமராஜர் ஆட்சி நடக்கணும் அப்படின்னா திரு annamalai IPS முதலமைச்சராக வரணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம், வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திவாலாகும் நிலையில தமிழக அரசாங்கம் இருக்கிறதா என்பதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு annamalai பேசியிருக்கிறார். annamalai அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, 200 தொகுதிகளில் திமுக வந்து ஜெயிக்கும், அதுதான் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். உதயநிதியும் கூட அதை குறிப்பிட்டிருந்தார். ஆனா annamalai என்ன சொல்கிறார் அப்படின்னா, திமுக கட்சியானது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளிலும் அந்த திமுகவும் சரி அதன் கூட்டணி கட்சிகளும் சரி டெபாசிட் இலக்கும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு செய்திகளையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
முத வந்து டெபாசிட் இழக்குங்கிறது ஏறக்குறைய உறுதி தான். மக்களுக்கு எதிரான, மக்கள் விரோதமாக என்ன என்ன இதெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவினர், திமுக தொண்டர்களுடைய விருப்பத்துக்கு மாறாகவே இவங்க வந்து உதயநிதி கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. இது யாருமே ஏற்றுக்கக்கூடிய விஷயமாக இல்லை. அதனால அந்த பாயிண்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து போன எலெக்ஷனுக்கு முன்னாடி, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அண்ணா திமுக வந்து எங்கேயாவது டெபாசிட் இழக்கும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? 7 தொகுதியில் டெபாசிட் இழந்தது.
தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியிலேயே வந்து ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் அவர்களே வந்து டெபாசிட் இழந்தார். ரொம்ப அசிங்கமான தோல்வி. இதை விட கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் வந்து அதிமுக 4வது இடத்துக்கு போச்சு. யாராவது இதை கணிக்க முடிஞ்சதா யாராலையும்? நானா சொல்லிட்டேன், அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டே இருந்தேன். கண்டிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து பல தொகுதிகளில் 4வது இடத்துக்கு, குறைந்த 2-3 தொகுதியில் 4வது இடத்துக்கு போவோம். அதில் கன்னியாகுமரி தொகுதி கட்டாயம் போகும்னு சொன்னேன். நான் சொன்னது அப்படியே நடந்துச்சு. ஆனால் அங்கே கள நிலவரம் தான். 3வது இடம் வந்து அநேகமாக நாம் தமிழர் கட்சிக்கு வரும், 4வது இடத்துக்கு தான் இவங்க போவாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி 4வது இடத்துக்கு தான் அவங்க போனாங்க. 4% ஓட்டு வாங்கியிருக்காங்க சார். எவ்வளவு கேவலம். ஒரு ஜெயலலிதாங்கிற ஒரு பெரிய இரும்பு பெண்மணி வழி நடத்திய ஒரு கட்சி, மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய நிலவையே இப்படித்தான். திமுக ஏமாத்திரம். திமுக அதை விட சுண்டாக்காய் கட்சி. அண்ணா திமுகவை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுக வந்து சும்மா பில்டப் மட்டும்தான் இருக்கும், பேஸ்மெண்ட்டே இருக்காது. ஓட்டு சதவீதம் போன எலெக்ஷன்ல திமுகவுக்கு 6% ஓட்டு கீழே இறங்கிட்டு சார். அவங்க வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் 26% ஓட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுகங்கிற கட்சி தனியாக 26% ஓட்டுல இருக்கு. பாஜக வந்து 11.5% ஓட்டுல இருக்கு. இது 10% ஓட்டு வரக்கூடிய தேர்தலில் கூட போகுது பாஜகவுக்கு. 10% குறைந்தபட்சம். 10% மேலே இது எகிரும் போது திமுகவினுடைய ஓட்டு என்ன ஆகும்? இன்னமும் கீழே இறங்கும். முடிஞ்சு போச்சு. டெபாசிட் வாங்காதுன்னா வாங்காது தான். அவர் சொல்லிட்டு இருக்காரு பில்டப், நம்ம பணம் இருந்தால் எதையும் செய்திடலான்னு. அதாவது 1996 நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் 2 தொகுதியில் நின்னாங்க. இது கொடுத்தாங்க, குடம் கொடுத்தாங்க, வெள்ளி கொலுசு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, என்ன என்ன உண்டுமோ அவ்வளோத்தையும் கொடுத்தாங்க ஓட்டுக்கு. ஆனால் அந்த மாதிரி 2 இடத்துலையும் தோல்வியை இழந்தது, தோல்வியை சந்திச்சது, வெற்றி வாய்ப்பை இழந்தது, 2 தொகுதியிலுமே இழந்தது. என்ன காரணம்? மக்களுக்கு அதிருப்தி. நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. பணம் கொடுத்தீங்களா வாங்கிக்குவாங்க, யாரும் வாங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. உங்கள் அப்பா வீட்டு பணமா கொள்ளையடிச்சது தானே கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஓட்டு போடுறது அவன் தான் முடிவு பண்ணுவான். பாராளுமன்ற தேர்தலாவது இன்னும் மிச்சம் மீதி நாள்ல இவங்க தான் இருப்பாங்கங்கிற ஒரு சின்ன பயத்தெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தல் அப்படி கிடையாது. மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வீடு குடிகாரன், வீட்டுக்கு ஒரு விதவை திட்டத்தை அமல்படுத்தினதே திமுக தான். அதை அப்படியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மக்கள் கிரவுண்ட் லெவலில் மிகப்பெரிய கொந்தளிப்பையும் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் பெய்த மழையில வந்து சாத்தனூர் அணையை கண்ணா பின்னாடி திறந்து விட்டு சரியான முறையாக திறந்து விடாம அதை இஷ்டத்துக்கு இவங்களாவது அதை முன்னறிவிப்பெல்லாம் சரியாக கொடுக்காம திறந்து விட்டதன் மூலமாக பல லட்சம் மக்கள் குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இவங்க இங்கே உட்காந்துட்டு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கதை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன வரக்கூடிய தேர்தலில் அங்கே பிரதிபலிக்கும். அதுக்கு தான் அங்கே போன பொன்முடிக்கே வந்து சகதியை தூக்கி வீசினாங்க, தொழி அழி சேற்றை வாரி இறைத்தார்கள் பொன்முடி மேலே. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடுன்னு நினைக்கிறீங்க? மற்ற மக்களுடைய கொந்தளிப்பு, கிரவுண்ட் லெவலில் உள்ள மக்களுடைய கொந்தளிப்பு. பல இடங்கள்ல அமைச்சர்கள் எல்லாம் துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எம்எல்ஏக்கள்லாம் ஏமாத்திரம். அதனால வந்து திரு annamalai ஐபிஎஸ் சொன்ன மாதிரி 200 இடங்கள்ல டெபாசிட் வாங்குறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குங்கிறது உண்மை. அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து திவால் ஆகுங்கிறது. திவால் ஆகுங்கிறத ஏற்கனவே annamalai முன்னாடியே சொல்லிட்டார். அவர் வந்து தமிழக அரசினுடைய நிதி நிலை அறிக்கை, நிதி நிலைமையை பொறுத்த வரையில ஒரு அந்த ஆட்சி முடியுதுக்கு முன்னாடியே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் போட முடியாத அளவுக்கு தமிழக அரசு போய் நிற்கும் அப்படின்னு சொன்னார். கரெக்டாக தான் கணிச்சார். பாருங்க, இந்த ஆட்சி வந்து வரும்போது அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி நிறைவு பெற்ற போது 5,70,000 கோடி கடன் தமிழக அரசுக்கு. ஆனால் இன்னைக்குடைய லட்சணப்படி 9 லட்சம் கோடிக்கு கடனை வாங்கி வச்சுட்டாங்க, கிட்ட நெருக்கிட்டாங்க. 9 கோடியை நெருக்கி போயிட்டு இருக்கு, நெருங்கி போயிட்டு இருக்கு. அப்போ 9 லட்சம் கோடிக்கு கடன் தமிழகத்தில் போகுது அப்படின்னா அது என்ன, எங்கே போய் நிற்கும் தமிழகம்? திவால் தான். அப்புறம் அதுக்கு தான் இவங்க வந்து 36,000 கோடி எங்களுக்கு கொடுங்க, 45,000 கோடி கொடுங்க, அதில் எனக்கு பங்கு வச்சிருன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மத்திய மோடி கிட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்காங்க, தாங்க தாங்க அப்படி. மோடி தரல அப்படி சொல்லிடலாம்ல. மோடி இந்தியா முழுக்க அது நல்லா தெரியும், மோடி தனியாக கொடுக்கறது இல்லை, அதுக்கு தனி அமைப்புகள்லாம் வச்சுருக்காங்க. ஆலோசனை நடத்தி எந்த எந்த மாநிலத்துக்கு எவ்வளோ எவ்வளோ நிதி ஒதுக்கணும், என்ன என்ன திட்டங்களுக்கு ஒதுக்கணும்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து மக்கள் நலனோ இல்லைன்னா திட்டங்களோ, அதாவது ரயில்வே அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார், எங்களுக்கு வந்து தமிழக அரசு ஒத்துழைக்காத காரணத்தினால் தமிழகத்தில் பல்வேறு ரயில்வே திட்டங்கள் அப்படியே நிற்கிது, நடைமுறைப்படுத்த முடியாமல் நிற்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். இதுக்கு என்ன, இதுக்கு எதுவும் பதிலே சொல்லலையே இவங்க. அதாவது தருமபுரி மொரப்பூர் ரயில் திட்டத்திலிருந்து தமிழகம் முழுக்க உள்ள பல்வேறு திட்டங்களை அவர் கோடிட்டு காணிச்சிருந்தார். 100% இடம், இப்போ இவ்வளவு இடம் நிலத்தை நீங்கள் வந்து கையகப்படுத்தி கொடுக்கணும்னா 25% 30% அளவுக்கு தான் இடத்த கையகப்படுத்தி கொடுத்துருக்கீங்கன்னா எப்படி திட்டம் நிறைவேறும்? அப்போ அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அதில் உங்களுக்கு 5 பைசா கொள்ளையடிக்க முடியாது, அதான் பிரச்சனை. அதில் நீங்கள் கொள்ளையடிக்க முடியாது. நீங்கள் கொள்ளையடிக்கிறது பாலம் கட்டலாமா? நீங்கள் கொள்ளையடிக்கலாம், ஓகே போட்டுருவீங்க. மழையில் அடிச்சுட்டு பாலத்தை காணும், சுத்தமாக போயிட்டு 16 கோடியில் கட்டின பாலம் 3 மாசத்துல காணாமே போயிட்டு. ஆனால் 1000 வருஷம் தாண்டி கல்லணை இன்னமும் அப்படியே தான் நின்றுட்டு இருக்கு. அப்போ கொள்ளை அடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம், ஊழல் பண்ணிருக்கீங்க, ஒழுக்கா நீங்கள் செய்யலடி அர்த்தம், அதானே? இப்படி தான் போயிட்டு இருக்கு. அதனால தமிழகத்தில் வந்து திவால் ஆகுங்கிறது ஒரு பக்கம், மக்களெல்லாம் நாசமாயிட்டு இருக்காங்கிறது அடுத்த பக்கம், இளைஞர்கள் எல்லாம் குடிகாரர்களாகவும் போதைப் பொருளுக்கு அடிமை ஆனவர்களாகவும் ஆயிட்டு இருக்காங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். அதை விட மாணவிகள் எல்லாம் இப்போ போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. மாணவர்கள் மூலமாக மாணவர்கள் வாங்கி மாணவிகளுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கவலைப்பட்டு பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இதுக்கு காரணம் காவல்துறையால கட்டுப்படுத்த முடியாதான்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரு துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கார்ல, அவருடைய அனுமதி வேணும். நீங்க வந்து இங்க கொலை கொள்ளை எதுவுமே நடக்காம தமிழக காவல்துறையால கட்டுப்படுத்த முடியும். அந்த கேப்பபிலிட்டி அந்த காவல்துறைக்கு இருக்கு. ஆனா ஆள்றவன் சரியில்லையே, ஆளக்கூடிய நபர்கள் வந்து சரியா இல்லையே. நீங்க எதை கையை கட்டி போட்டீங்கன்னா இவங்க என்ன நடைமுறை எப்படி படுத்துவாங்க? அது கொலையா இருந்தாலும் சரிதான், கொள்ளையா இருந்தாலும் சரிதான், கஞ்சா கடத்துறதா இருந்தாலும் சரிதான், நீங்க எல்லா இடத்துலையும் நீங்க அவங்க கையை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதனால வந்து சுத்தமா இதெல்லாம் மாறணும். தமிழகம் சுத்தமாக மீண்டும் காமராஜர் ஆட்சி நடக்கணும் அப்படின்னா திரு annamalai IPS முதலமைச்சராக வரணும். அவர் ஒரு மனிதருக்கு மேலதான் இப்போதைக்கு தமிழகத்துல நம்ம நம்பிக்கை வைக்க முடியும். அவருக்கு மேலதான் நம்பிக்கையும் வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு பெரிய வாஸ்ட் சேஞ்சே 2026 நம்ம எதிர்பார்க்கலாம், நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக தமிழகத்தை விட்டு இந்த தீய சக்திகள் திமுகவும் சரி அதனுடைய கூட்டணியும் சரி அகற்றப்படுங்கிறது உறுதி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.